CLUB வசந்த கொலையுடன் தொடர்புடைய ஆயுததாரிகள் பாதாள குழு உறுப்பினரான லொக்குப்பட்டியின் சகோதரியின் கணவரான சதுரங்க மதுசங்கவின் உதவியுடன் பேருந்தில் கதிர்காமம் பகுதிக்கு தப்பிச் சென்றுள்ளதாக விசாரணையில் தெரிய வந்துள்ளது.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
கடந்த 8ஆம் திகதி அத்துருகிரியவில் உள்ள பச்சை குத்தும் நிலையம் ஒன்றின் திறப்பு விழாவில் வைத்து துப்பாக்கிதாரிகள் இருவரினால் மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் CLUB வசந்த மற்றும் பிரபல பாடகி கே சுஜீவாவின் கணவரான நயனவாசுல ஆகிய இருவர் கொலை செய்யப்பட்டனர். சம்பவத்தில் பாடகி கே சுஜீவா, CLUB வசந்தவின் மனைவி உள்ளிட்ட மேலும் ஒரு பெண் மற்றும் ஆண் ஒருவர் காயமடைந்து வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த துப்பாக்கிச் சூட்டினை மேற்கொண்ட ஆயுததாரிகள் சம்பவ இடத்திற்கு காரில் வந்து துப்பாக்கிச் சூட்டினை மேற்கொண்டு அத்துருகிரிய கொரோதொட்ட பிரதேசத்தில் வேனில் மாறி தப்பிச் சென்றுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சம்பவம் தொடர்பில் கிடைக்கப்பெற்ற CCTV காட்சிகளின் அடிப்படையில் விசாரணைகளை மேற்கொண்ட அத்துருகிரிய மேல் மாகாண புலனாய்வு குற்றத்தடுப்பு பிரிவின் விசேட போலீஸ் குழுவினர் வேனை ஓட்டிச் சென்ற நபரையும் மற்றொருவரையும் கைது செய்தனர். வெளிநாட்டிலிருந்து இக்கொலையை திட்டமிட்டதாக கூறப்படும் லொக்குப்பட்டியின் சகோதரியின் கணவரான சதுரங்க மதுசங்க என்ற நபர் மத்துகம பிரதேசத்திலிருந்து சுமார் 40 லட்சம் ரூபாவை பெற்றுக்கொண்டு அத்துருகிரிய பகுதிக்கு பேருந்தில் சென்றுள்ளமை விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இந்த கொலையை திட்டமிடுவதற்காக அத்துருகிரிய பிரதேசத்தில் வாடகை அடிப்படையில் வீடு ஒன்றினை வாங்கி வசித்து வந்துள்ளமை தெரிய வந்துள்ளது. இந்த கொலையை செய்த பின்னர் துப்பாக்கிச்சூடு நடத்தியவர்கள் வெள்ளை நிற காரில் சென்று அத்துருகிரிய கொரோதொட்ட பகுதியில் காரை நிறுத்திவிட்டு வேன் ஒன்றில் சென்றுள்ளனர். இந்த வேனின் சாரதி லொக்குப்பட்டியின் உதவியாளரான அகங்கல பிரதேசத்தைச் சேர்ந்த கலிங்க கசுன் உதயங்க என்ற நபர் எனவும் தெரிய வந்துள்ளது. இதனை அடுத்து துப்பாக்கிதாரிகள் வேனிலிருந்து இறங்கி கடுவெல பிரதேசத்தில் வைத்து லொக்குப்பட்டியின் சகோதரியின் கணவரான சத்துரங்க மதுசங்கவுடன் பேருந்தில் கதிர்காமம் பகுதிக்கு தப்பிச் சென்றுள்ளனர். இதன் பின்னர் வெளிநாடு செல்ல தயாரான நிலையில் அத்துருகிரிய மேல்மாகாண புலனாய்வு பிரிவு அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளார். எவ்வாறாயினும் கைது செய்யப்பட்ட வேனின் சாரதியான சத்துரங்க மதுசங்க மற்றும் லொக்குப்பட்டியின் நெருங்கிய சீடரான கலிங்க கசுன் உதயங்க என்ற இருவரும் நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளனர்.